Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 28வது வசனம். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஈசாக்கை போல தேவன் நம்மை குறித்து சொல்லுகிறார், நாம் வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். நமக்கென்று கர்த்தர் வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறார். பாருங்களேன், ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமை தேவன் அழைத்து ஆசீர்வதித்தார். பிற்பாடு ஆபிரகாமுக்கென்று கர்த்தர் வாக்குத்தத்தமாகிய பிள்ளையாகிய ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். அவனையும் கர்த்தர் பலுகி பெருக செய்தார். இந்த புதிய ஏற்பாட்டிலே வேதவசனம் ரொம்ப அழகாய் கலாத்தியர் நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட இந்த புதிய ஏற்பாட்டு சபையாகிய நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஈசாக்கு பெற்ற அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நாமும் பெறுவதற்கு கர்த்தர் கிருபை தருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறலை, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறலை, இது எப்பொழுது நிறைவேறும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் காத்து இருப்பீர்களே ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் ஈசாக்குக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவர். சில பேருடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருக்கிற அந்த நன்மைகளை கர்த்தர் மறுபடியும் கொடுக்க அவர் வல்லவர். எப்படி ஆபிரகாமை ஈசாக்கை ஆசீர்வதித்தாரோ அதே ஆசீர்வாதத்தை கர்த்தர் கலாத்தியரில் எழுதி வைத்திருக்கிறார். அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து இன்னும் அவருக்கு பிரியமாய் நாம் எழும்பும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், அந்த ஈசாக்கின் மேல் இருந்த சகல ஆசீர்வாதங்களையும் உங்க மேல என் மேல தந்து நம்மை நடத்துவார். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாக இருக்கிறோம். சொல்லப்போனா நாமும் பிள்ளைகள், அந்த வாக்குத்தத்தத்தினுடைய பிள்ளைகள். அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்க எல்லாரும் வாக்குத்தத்தத்தை பெறுகிறவர்கள் மாத்திரமல்ல, வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். உரிமையோடு கூட அதை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை வாக்குத்தத்தை சுதந்திரிக்க உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.